சந்தூர் பாரத கோவிலில் தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியத்தில் தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் சின்னராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய பொறுப்பாளர் எஸ் ஆர் பழனி வரவேற்றார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு, காவேரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் விஜய் வல்லரசு, ஒன்றிய துணை செயலாளர் குமார், ஒன்றிய பொருளாளர் ஜி டி பால்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் சின்னராஜ் பேசியதாவது: தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்கள் தோறும் கட்சிக் கொடி ஏற்ற வேண்டும். ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர், கிளை கழக நிர்வாகிகளை ஊக்கப்படுத்தி கட்சி வளர்ச்சிக்காக நாம் பாடுபட வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மூன்று அல்லது ஐந்து பஞ்சாயத்து நிர்வாகிகளை கூட்டி கட்சி வளர்ச்சி குறித்த ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறோம். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தற்போது திமுக அதிமுக தடுமாறிக் கொண்டிருக்கிறது. பொதுச் செயலாளர் தலைமையில் கட்சி வளர்ச்சி அடைந்து வருகிறது. அதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஒன்றிய துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய மாவட்ட பிரதிநிதிகள் திருநாவுக்கரசு, ராஜ்குமார், ரமேஷ், சின்னசாமி, ஊராட்சி கழக செயலாளர் மணிவண்ணன், கிளை செயலாளர் லோகிதாசன், நெசவாளர் துணை மாதேஷ், முன்னாள் கிளை செயலாளர் கிரண், கிளை நிர்வாகி மாரிமுத்து, ஒன்றிய நிர்வாகி புரட்சிநாதன், ஊராட்சி கழக செயலாளர் சரவணன் உள்பட ஏராளமான மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.